Hi viewers, welcome to the Hidden Real channel. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒயிட் கோல், அதாவது வெள்ளை நிலக்கரின்னு சொல்லுவாங்களா, ஒயிட் கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து க்ரீன் கார்பன் ஆர்கானிக்ஸ் அக்ரோடெக்னுடைய மற்ற ஒரு கண்டுபிடிப்பு. இது எப்படி உருவாக்கியிருக்குன்னா, விவசாய கழிவுகளை எல்லாம் ஹியூமஸாக மாற்றி அந்த ஹியூமஸையும் நிலக்கரியையும் ஒரு குறிப்பிட்ட அளவு கலந்து உருவாக்கின நிலக்கரி. இதுக்கு வந்து பயோகோல் அல்லது ஒயிட் கோல் அப்படின்னு நமக்கு வந்து பேர். பயோகோல் அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரியினுடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால, நிலக்கரியுடைய தேவைகளும் அதிகப்படியாக போயிட்டு இருக்கிறதுனால இப்போ இந்த மாதிரியான எரிபொருள்களை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் வந்து வந்து ஹியூமஸையும் அதாவது விவசாய கழிவுகளை ஹியூமஸாக மாற்றுறது, அந்த ஹியூமஸை வச்சுக்கிட்டு நிலக்கரி ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது இது வந்து 50%, அதை வந்து ஏறக்குறைய 40% நிலக்கரி தூள், 60% அந்த அந்த விவசாய கழிவுகளை ஹியூமஸாக மாற்றினா ஹியூமஸினுடைய அளவு. அப்போ ஹியூமஸ் அண்டு லிக்னைட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலக்கரி பவுடரை 40:60 ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம இந்த நிலக்கரியை செஞ்சுருக்கிறோம். எரிஞ்சு பார்க்கும்போது நல்ல நல்ல கலோரிஃபிக் வேல்யூ கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான கோலை தயார் பண்ணக்கூடிய தொழில்நுட்பத்தை நம்ம வந்து இந்த green carbon organics and agrotech உருவாகி இருக்குது. இந்த நிலக்கரி இந்த மாதிரியான கரி ஆர் தேவை எரிபொருள் தேவை இருக்கிறவங்க எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம்.